நமச்சிவாய.
விளக்கம் சொல்லுங்க.
தியானம்னா வந்து நம்ம வந்து நம்மளை வந்து சமாதானம் படுத்திக்கணும்னு சொல்லலாம். நம்மளை வந்து இயற்கையோட நம்ம தவம் பண்ண தயாராகுறோம். நம்மளுக்கு தேவையான உடல்ல காற்று தேவை, வெப்பமெல்லாம் வெளியே எடுக்கிறது, நம்மளை ஒரு சாந்தப்படுத்திட்டு நம்மளை ஒருங்கிணைக்கிறது வந்து தியானம். அப்ப அந்த தியானம் போது நிறைய பிராணா நமக்கு தேவைப்படுங்க தவம் பண்றதுக்கு. அந்த பிராணாவை எடுக்கிறது தான் தியானம். தியானம் மட்டும் பண்ணிட்டு இருந்தா சக்தி வருங்க. அதுதான் சொல்றாங்க, ஒன்றுமற்ற நிலை இருங்க நீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த தியானம் வந்து ஒன்றுமற்ற நிலை. அதே மாதிரி ஒரு மனிதர் ஒன்றுமற்ற நிலையில இருக்க முடியாதுங்க. ஒன்றுமற்ற நிலையில இருந்தா நம்மளோட நினைவு செல்கள்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கும் நாளாக ஆக.
ம்.
நம்ம யாரு என்ன அப்படிங்கிறது தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு மூளை வந்து குழப்பமா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு மெமரிக்கு வந்து நம்ம நினைவை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அடுத்த செயல் செய்யறது, நம்ம அடுத்து வந்து யோகா, நம்ம உறுப்புகளுக்கு இங்க நினைவு கொடுத்து இங்க கொடுக்கணும். அப்ப தியானங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இதோட தியானம்ங்கிறத வந்து நிறுத்திக்கணும். அப்புறம் இருக்க இருக்க நம்மளுக்கு தள்ளிட்டே போகும் தியானம். அப்புறம் வந்து சக்தி அதிகரிக்கும். இப்போ ஒரு பொருள் அமைதியா இருந்துச்சுன்னா நிறைய சக்தி வரும். இப்ப தியானத்தின்படி சக்தி குவிஞ்சுக்கிட்டே இருக்கும் நம்ம உடம்புல. நினைவு இப்ப நீங்க நினைச்சுக்கிட்டே தியானம் பண்ணீங்கன்னா அந்த நினைவுல சக்தி அதிக குவிஞ்சு நிறைய நினைவுகள் வர ஆரம்பிக்கும். சக்தி வந்து இங்க அதிகமா செயல்படுத்துறதுக்கு தான் சக்தி. அப்ப என்ன பண்ணும், இந்த சக்தி ஓவர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப நம்ம இந்த சக்தியே ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். கண்ட்ரோல்ல வச்சாதான் நம்ம இயங்க முடியும். அப்ப முதல் தியானம் வந்து உட்கார்ற மாதிரி சொல்றேன். முதல்ல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் தியானம்ங்கிறது வந்து பண்ணணுங்க.
சரி.
இப்ப தியானத்துக்கு எப்பயுமே இந்த மாதிரி சமணம்ன்றது ரொம்ப நல்லதுங்க. நம்ம ரத்த ஓட்டம் ஓடி வர்றதுக்கு காலில இருந்து சித்தாசனம் இதுதான் சிம்முத்திரை. இதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம், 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 இது இந்த மாதிரி இல்லை, இதெல்லாம் ஒன்று கூட்டி ஒரு 10 நிமிஷம். அதுக்கடுத்து கடைசி இது பண்ணிக்காங்க.
சரி.
ஞாபகம் இருக்குங்களா? இது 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 லாஸ்ட் இது இப்படி பண்ணிட்டு இது வந்து 5 பஞ்சபூதத்தை ஒன்றிணைக்கிறதுங்க.
அது எதுக்காகங்க முத்திரைகள்? ஓ, சரி.
5 பஞ்சபூதத்தை ஒன்றிணைச்சு ஒன்று குவிக்கிறோம் நம்ம உடம்புல.
ம்.
கடைசியா என்ன பண்றோம்னா நம்மளோட ஆன்மாக்கு ஆற்றல் கொடுத்து நம்ம வந்து தியானம்ங்கிறது பண்றோம். இது வந்து ஒரு தியானம்ங்கிறது வந்து ஒன்னே பண்ணக்கூடாதுங்க. பண்ணிக்கிட்டே இருந்தா தியானம் என்ன ஆகும்னா அது நமக்கு சக்தி குமிஞ்சிரும். அப்ப நம்ம நினைவுகளை உடம்புக்கும் வைக்கணும், எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போகணும்னா.